பெருந்தலைவர் காமராஜர் பற்றி ஓர் அழகிய கவிதை. படித்து பட்டம் பெற்றதில்லை, அவர் அறிவோ தொட்டது வானின் எல்லை. கல்வி சாலை சென்றதில்லை, அவர் வரலாறு கூறா பாடத்திட்டம் இல்லை. உயர்தர உணவு உண்டதில்லை, மதிய உணவு போல் திட்டம் உலகம் கண்டதில்லை. பதவி புகழுக்கு ஆசைப்பட்டதில்லை, இவர் புகழ் பாடா தமிழரில்லை. இவரது ஆலோசனை கேட்கா தலைவரில்லை, இவரது தலையீடின்றி புது தலைவர் இல்லை. கதராடை தவிர பிற அணிந்ததில்லை, அதிகாரத்திற்கு என்றும் பணிந்ததில்லை. கடமை கண்ணியம் மறந்ததில்லை, எளிமை நேர்மை துறந்ததில்லை. இவர் போல் அணைகள் கட்டிய முதல்வரில்லை, இவருக்கு இணையாய் வேறு முதல்வர் இல்லை. இவர் போல் அணைகள் கட்டிய முதல்வர் இல்லை, இவருக்கு இணையாய் வேறு முதல்வர் இல்லை. இந்த கவிதை உங்களுக்கு பிடிச்சதுன்னா கண்டிப்பா லைக் பண்ணுங்க. மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. எவ்வளவோ சேனல் சப்ஸ்கிரைப் பண்றோம், ஒரு நல்ல தமிழ் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு தரலாமே. நன்றி.